ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். கேசவன் தமர் கீழ்மேல் யமர் ஏழ் எழுபிறப்பும்.
கேசவன் தமர் கீழ்மேல் எமர் ஏழ் எழுபிறப்பும். கேசவன் தமர் கீழ்மேல் எமர் ஏழ் எழுபிறப்பும். கேசவன் தமர் கீழ்மேல் எமர் ஏழ் எழுபிறப்பும்.
மாசதிரிது பெற்று நம்முடை வாழ்வு வாய்க்கின்னவா.
மாசதிர் இது பெத்து நம்முடை வாழ்வு வாய்க்கின்னவா. மாசதிர் இது பெத்து நம்முடை வாழ்வு வாய்க்கின்னவா. மாசதிர் இது பெத்து நம்முடை வாழ்வு வாய்க்கின்னவா.
ஈசன் என் கருமாணிக்கம் என் செங்கோலக் கண்ணன் விண்ணோர் நாயகன்.
ஈசன் என் கருமாணிக்கம் என் செங்கோலக் கண்ணன் விண்ணோர் நாயகன். ஈசன் என் கருமாணிக்கம் என் செங்கோலக் கண்ணன் விண்ணோர் நாயகன். ஈசன் என் கருமாணிக்கம் என் செங்கோலக் கண்ணன் விண்ணோர் நாயகன்.
எம்பிரான் எம்மான் நாராயணனாலே.
எம்பிரான் எம்மான் நாராயணனாலே. எம்பிரான் எம்மான் நாராயணனாலே. எம்பிரான் எம்மான் நாராயணனாலே.
நாரணன் முழுவேழ் உலகுக்கும் நாதன் வேதமயன்.
நாரணன் முழுவேழ் உலகுக்கும் நாதன் வேதமயன். நாரணன் முழு ஏழ் உலகுக்கும் நாதன் வேதமயன். நாரணன் முழுவேழ் உலகுக்கும் நாதன் வேதமயன்.
காரணம் கிரிசை கருமம் இவை முதல்வன் எந்தை.
காரணம் கிரிசை கருமமிவை முதல்வன் எந்தை. காரணம் கிரிசை கருமமிவை முதல்வன் எந்தை. காரணம் கிரிசை கருமமிவை முதல்வன் எந்தை.
சீரணங்கு அமரர் பிறர் பலரும் தொழுதேத்த நின்னு.
சீரணங்கு அமரர் பிறர் பலரும் தொழுதேத்த நின்னு. சீரணங்கு அமரர் பிறர் பலரும் தொழுதேத்து நின்னு. சீரணங்கு அமரர் பிறர் பலரும் தொழுதேத்த நின்னு.
வாரணத்தை மறுப்பொசித்த பிரான் என் மாதவனே.
வாரணத்தை மறுபொசித்த பிரான் என் மாதவனே. வாரணத்தை மறுப்பொசித்த பிரான் என் மாதவனே. வாரணத்தை மறுப்பொசித்த பிரான் என் மாதவனே.
மாதவன் என்னதே கொண்டு என்னை இனி இப்பால் பட்டது.
மாதவன் என்னதே கொண்டு என்னை இனி இப்பால் பட்டது. மாதவன் என்னதே கொண்டு என்னை இனி இப்பால் பட்டது. மாதவன் என்னதே கொண்டு என்னை இனி இப்பால் பட்டது.
யாதவங்களும் சேர்கொடேன் என்று என்னுள் புகுந்திருந்து.
யாதவங்களும் சேர்க்கொடேன் என்ன என்னுள் புகுந்திருந்து. யாதவங்களும் சேர்க்கொடேன் என்ன என்னுள் புகுந்திருந்து. யாதவங்களும் சேர்க்கொடேன் என்ன என்னுள் புகுந்திருந்து.
தீதவம் கெடுக்கும் அமுதம் செந்தாமரை கண்குன்னம்.
தீதவம் கெடுக்கும் அமுதம் செந்தாமரை கண் குன்னம். தீதவம் கெடுக்கும் அமுதம் செந்தாமரை கண் குன்னம். தீதவம் கெடுக்கும் அமுதம் செந்தாமரை கண் குன்னம்.
கோதவமில் என் கண்ணர் கட்டி எம்மான் என் கோவிந்தனே.
கோதவமில் என் கண்ணற் கட்டி எம்மான் என் கோவிந்தனே. கோதவமில் என் கண்ணற் கட்டி எம்மான் என் கோவிந்தனே. கோதவமில் என் கண்ணற் கட்டி எம்மான் என் கோவிந்தனே.
கோவிந்தன் குடக்கூத்தன் கோவலன் என்னென்னே குனித்து.
கோவிந்தன் குடக்கூத்தன் கோவலன் என்னென்னே குனித்து. கோவிந்தன் குடக்கூத்தன் கோவலன் என்னென்னே குனித்து. கோவிந்தன் குடக்கூத்தன் கோவலன் என்னென்னே குனித்து.
தேவும் தன்னையும் பாடியாடத் திருத்தி.
தேவும் தன்னையும் பாடியாடத் திருத்தே. தேவும் தன்னையும் பாடியாடத் திருத்தே. தேவும் தன்னையும் பாடியாடத் திருத்தே.
என்னை கொண்டு என் பாவம் தன்னையும் பாரக் கைத்து எமர் ஏழ் எழுபிறப்பும்.
என்னை கொண்டு என் பாவம் தன்னையும் பாரக் கைத்து எமர் ஏழ் எழுபிறப்பும். என்னை கொண்டு என் பாவம் தன்னையும் பாரக் கைத்து எமர் ஏழ் எழுபிறப்பும். என்னை கொண்டு என் பாவம் தன்னையும் பாரக் கைத்து எமர் ஏழ் எழுபிறப்பும்.
மேவும் தன்மயமாக்கினான் வல்லன் எம்பிரான் விட்டுவே.
மேவும் தன்மயம் ஆக்கினான் வல்லன் எம்பிரான் விட்டுவே. மேவும் தன்மையும் ஆக்கினான் வல்லன் எம்பிரான் விட்டுவே. மேவும் தன்மயம் ஆக்கினான் வல்லன் எம்பிரான் விட்டுவே.
விட்டிலங்கு செஞ்சோதி தாமரை பாதம் கைகள் கண்கள்.
விட்டிலங்கு செஞ்சோதி தாமரை பாதம் கைகள் கண்கள். விட்டிலங்கு செஞ்சோதி தாமரை பாதம் கைகள் கண்கள். விட்டிலங்கு செஞ்சோதி தாமரை பாதம் கைகள் கண்கள்.
விட்டிலங்கு கருஞ்சுடர் மலையே திருவுடம்பு.
விட்டிலங்கு கருஞ்சுடர் மலையே திருவுடம்பு. விட்டிலங்கு கருஞ்சுடர் மலையே திருவுடம்பு. விட்டிலங்கு கருஞ்சுடர் மலையே திருவுடம்பு.
விட்டிலங்கு மதியம் சீர் சங்கு சக்கரம் பரிதி.
விட்டிலங்கு மதியம் சீர் சங்கு சக்கரம் பரிதி. விட்டிலங்கு மதியம் சீர் சங்கு சக்கரம் பரிதி. விட்டிலங்கு மதியம் சீர் சங்கு சக்கரம் பரிதி.
விட்டிலங்கு முடியம்மான் மதுசூதனன் தனக்கே.
விட்டிலங்கு முடியம்மான் மதுசூதனன் தனக்கே. விட்டிலங்கு முடியம்மான் மதுசூதனன் தனக்கே. விட்டிலங்கு முடியம்மான் மதுசூதனன் தனக்கே.
மதுசூதனை அன்னி மத்திலேன் என்று எத்தாலும் கருமமின்னி.
மதுசூதனை அன்னி மத்திலே நின்னு எத்தாலும் கருமமின்னி. மதுசூதனை அன்னி மத்திலே நின்னு எத்தாலும் கருமமின்னி. மதுசூதனை அன்னி மத்தேலே மத்திலேன் என்ன எத்தாலும் கருமமின்னி.
துதி சூழ்ந்த பாடல்கள் பாடியாட நின்னூழி ஊழிதொறும்.
துதி சூழ்ந்த பாடல்கள் பாடியாட நின்னு ஊழி ஊழிதொறும். துதி சூழ்ந்த பாடல்கள் பாடியாட நின்னு ஊழி ஊழிதொறும். துதி சூழ்ந்த பாடல்கள் பாடியாட நின்னு ஊழி ஊழிதொறும்.
எதிர் சூழல் புக்கு எனைத்தோர் பிறப்பும் எனக்கே அருள்கள் செய்ய.
எதிர் சூழல் போக்கு எனைத்தோர் பிறப்பும் எனக்கே அருள்கள் செய்ய. எதிர் சூழல் புக்கு எனைத்தோர் பிறப்பும் எனக்கே அருள்கள் செய்ய. எதிர் சூழல் புக்கு எனைத்தோர் பிறப்பும் எனக்கே அருள்கள் செய்ய.
விதி சூழ்ந்ததால் எனக்கேல் அம்மான் திருவிக்கிரமனையே.
விதி சூழ்ந்ததால் எனக்கேல் அம்மான் திருவிக்கிரமனையே. விதி சூழ்ந்ததால் எனக்கேல் அம்மான் திருவிக்கிரமனையே. விதி சூழ்ந்ததால் எனக்கேல் அம்மான் திருவிக்கிரமனையே.
திருவிக்கிரமன் செந்தாமரைக்கண் எம்மான் என் சங்கனிவாய்.
திருவிக்கிரமன் செந்தாமரை கண் எம்மான் என் செங்கனிவாய். திருவிக்கிரமன் செந்தாமரை கண் எம்மான் என் செங்கனிவாய். திருவிக்கிரமன் செந்தாமரை கண் எம்மான் என் செங்கனிவாய்.
உருவில் பொறிந் உருவில் பொலிந்த வெள்ளைப் பளிங்கு நிறத்தனன் என்னென்னு.
உருவில் பொலிந்த வெள்ளை பளிங்கு நிறத்தனன் என்னென்னு. உருவில் பொலிந்த வெள்ளை பளிங்கு நிறத்தனன் என்னென்னு. உருவில் பொலிந்த வெள்ளை பளிங்கு நிறத்தனன் என்னென்னு.
உள்ளிப் பரவிப் பணிந்து பல்லூழி ஊழி நின்பாத பங்கயமே.
உள்ளிப் பரவிப் பணிந்து பல் ஊழி ஊழி நின் பாத பங்கயமே. உள்ளிப் பரவிப் பணிந்து பல் ஊழி ஊழி நின் பாத பங்கயமே. உள்ளிப் பரவி பணிந்து பல் ஊழி ஊழி நின் பாத பங்கயமே.
மருவித் தொழும் மனமே தந்தாய் வல்லைகாண் என் வாமனனே.
மருவி தொழும் மனமே தந்தாய் வல்லைகான் என் வாமனனே. மருவித் தொழும் மனமே தந்தாய் வல்லைகான் என் வாமனனே. மருவித் தொழும் மனமே தந்தாய் வல்லைகான் என் வாமனனே.
வாமனன் என் மரதக வண்ணன் தாமரை கண்ணினன் காமனை பயந்தாய்.
வாமனன் என் மரகத வண்ணன் தாமரைக் கண்ணினன் காமனைப் பயந்தாய். வாமனன் என் மரகத வண்ணன் தாமரைக் கண்ணினன் காமனைப் பயந்தாய். வாமனன் என் மரகத வண்ணன் தாமரைக் கண்ணினன் காமனைப் பயந்தாய்.
மரதக வண்ணன் என்னென்னு உன்கழல் பாடியே பணிந்து.
என்னென்னு உன் கழல் பாடியே பணிந்து. என்னென்னு உன் கழல் பாடியே பணிந்து. என்னென்னு உன் கழல் பாடியே பணிந்து.
தூமனத்தனனாய் பிறவித் துழதி நீங்க.
தூமனத்தனனாய் பிறவித்துளதி நீங்க. தூமனத்தனனாய் பிறவித்துளதி நீங்க. தூமனத்தனனாய் பிறவித்துளதி நீங்க.
என்னை தீமனம் கெடுத்தாய் உனக்கென் செய்கேன் என் சிறீதரனே.
என்னை தீமனம் கெடுத்தாய் உனக்கு என் செய்கேன் என் ஸ்ரீதரனே. என்னை தீமனம் கெடுத்தாய் உனக்கு என் செய்கேன் என் ஸ்ரீதரனே. என்னை தீமனம் கெடுத்தாய் உனக்கு என் செய்கேன் என் ஸ்ரீதரனே.
ஸ்ரீதரனே. ஸ்ரீதரன் செய்ய தாமரை கண்ணன் என்னென்னு இராப்பகல் வாய்வெறீ.
ஸ்ரீதரன் செய்ய தாமரை கண்ணன் என்னென்னு இராப்பகல்வாய் வெரீஇ. ஸ்ரீதரன் செய்ய தாமரை கண்ணன் என்னென்னு இராப்பகல்வாய் வெரீஇ. ஸ்ரீதரன் செய்ய தாமரை கண்ணன் என்னென்னு இராப்பகல்வாய் வெரீஇ.
அலமந்து கண்கள் நீர் மல்கி வெவ்வுயிர்த்துயிர்த்து.
அலமந்து கண்கள் நீர் மல்கி வெவ்வெயிர்த்துயிர்த்து. அலமந்து கண்கள் நீர் மல்கி வெவ்வெயிர்த்துயிர்த்து. அலமந்து கண்கள் நீர் மல்கி வெவ்வெயிர்த்துயிர்த்து.
வெவ்வுயிர்த்துயிர்த்து வெவ்வுயிர்த்து.
வெவ்வே வெவ்வுயிர்த்துயிர்த்து.
ஆ மரீஇய தீவினை மாள இன்பம் வளர வைகல் வைகல் இரீஇ.
மரீஇய தீவினை மாள இன்பம் வளர வைகல் வைகல் இரீஇ. மரீஇய தீவினை மாள இன்பம் வளர வைகல் வைகல் இரீஇ. மரீஇய தீவினை மாள இன்பம் வளர வைகல் வைகல் இரீஇ.
உன்னை என்னுள் வைத்தனை என் இருடி கேசனே.
உன்னை என்னுள் வைத்தனை என் இருடீகேசனே. உன்னை என்னுள் வைத்தனை என் இருடீகேசனே. உன்னை என்னுள் வைத்தனை என் இருடீகேசனே.
இருடி கேசன் எம்பிரான் இலங்கை அரக்கர் குலம்.
இருடீகேசன் எம்பிரான் இலங்கை அரக்கர் குலம். இருடீகேசன் எம்பிரான் இலங்கை அரக்கர் குலம். இருடீகேசன் எம்பிரான் இலங்கை அரக்கர் குலம்.
முருடு தீர்த்த பிரான் எம்மான் அமரர் பெம்மான் என்னென்னு.
முருடு தீர்த்த பிரான் எம்மான் அமரர் பெம்மான் என்னென்னு. முருடு தீர்த்த பிரான் எம்மான் அமரர் பெம்மான் என்னென்னு. முருடு தீர்த்த பிரான் எம்மான் அமரர் பெம்மான் என்னென்னு.
தெருடியாகில் நெஞ்சே வணங்கு திண்ணம் அறியறிந்து.
தெருடியாகில் நெஞ்சே வணங்கு திண்ணம் அரியறிந்து. தெருடியாகில் நெஞ்சே வணங்கு திண்ணம் அரியறிந்து. தெருடியாகில் நெஞ்சே வணங்கு திண்ணம் அரியறிந்து.
மருடியேலும் விடேல் கண்டாய் நம்பி பற்பநாபனையே.
மருடியேலும் விடேல் கண்டாய் நம்பி பத்மநாபனையே. மருடியேலும் விடேல் கண்டாய் நம்பி பத்மநாபனையே. மருடியேலும் விடேல் கண்டாய் நம்பி பத்மநாபனையே.
பற்பநாபன் உயர்வர உயரும் பெரும் திரளோன்.
பத்மநாபன் உயர்வர உயரும் பெருந்திரளோன். பத்மநாபன் உயர்வர உயரும் பெருந்திரளோன். பத்மநாபன் உயர்வர உயரும் பெருந்திரளோன்.
எற்பரன் என்னை ஆக்கிக் கொண்டு எனக்கே தன்னை தந்த கற்பகம்.
எப்பரன் என்னை ஆக்கிக் கொண்டு எனக்கே தன்னை தந்த கற்பகம். எப்பரன் என்னை ஆக்கிக் கொண்டு எனக்கே தன்னை தந்த கற்பகம். எப்பரன் என்னை ஆக்கிக் கொண்டு எனக்கே தன்னை தந்த கற்பகம்.
என் அமுதம் கார்முகில் போலும் வேங்கட நல்வெற்பன்.
என் அமுதம் கார்முகில் போலும் வேங்கட நல்வெற்பன். என் அமுதம் கார்முகில் போலும் வேங்கட நல்வெற்பன். என் அமுதம் கார்முகில் போலும் வேங்கட நல்வெற்பன்.
விசும்போர் பிரான் எந்தை தாமோதரனே.
விசும்போர் பிரான் எந்தை தாமோதரனே. விசும்போர் பிரான் எந்தை தாமோதரனே. விசும்போர் பிரான் எந்தை தாமோதரனே.
தாமோதரனை தனி முதல்வனை ஞாலம் உண்டவனை.
தாமோதரனை தனி முதல்வனை ஞாலமுண்டவனை. தாமோதரனை தனி முதல்வனை ஞாலமுண்டவனை. தாமோதரனை தனி முதல்வனை ஞாலமுண்டவனை.
ஆமோதரமறிய ஒருவர்க்கென்னே தொழும் அவர்கள்.
ஆமோதரமறிய ஒருவர்க்கென்னே தொழுமவர்கள். ஆமோதரமறிய ஒருவர்க்கென்னே தொழுமவர்கள்.
ஆமோதரமரிய ஒருவர்க்கென்னே தொழுமவர்கள்.
தாமோதரன் உருவாகிய சிவர்க்கும் திசைமுகர்க்கும்.
தாமோதரனுருவாகிய சிவர்க்கும் திசைமுகட்கும். தாமோதரனுருவாகிய சிவர்க்கும் திசைமுகட்கும். தாமோதரனுருவாகிய சிவர்க்கும் திசைமுகட்கும்.
ஆமோதரமரிய எம்மானை என்னாழி வண்ணனையே.
ஆமோதரமரிய எம்மானை என்னாழி வண்ணனையே. ஆமோதரமரிய எம்மானை என்னாழி வண்ணனையே. ஆமோதரமரிய எம்மானை என்னாழி வண்ணனையே.
வண்ண மாமணிச் சோதியை அமரர் தலைமகனை.
வண்ண மாமணிச் சோதியை அமரர் தலைமகனை. வண்ண மாமணிச் சோதியை அமரர் தலைமகனை. வண்ண மாமணிச் சோதியை அமரர் தலைமகனை.
கண்ணனை நெடுமாலை தென்குருகூர் சடகோபன்.
கண்ணனை நெடுமாலை தென்குருகூர் சடகோபன். கண்ணனை நெடுமாலை தென்குருகூர் சடகோபன். கண்ணனை நெடுமாலை தென்குருகூர் சடகோபன்.
பண்ணிய தமிழ் மாலை ஆயிரத்துள் இவை பன்னிரண்டும்.
பண்ணிய தமிழ் மாலை ஆயிரத்துள் இவை பனிரண்டும். பண்ணிய தமிழ் மாலை ஆயிரத்துள் இவை பன்னிரண்டும். பண்ணிய தமிழ் மாலை ஆயிரத்துள் இவை பன்னிரண்டும்.
பன்னிர் பன்னிரு நாமப் பாட்டு அண்ணல் தாள் அணைவிக்குமே.
பன்னிப் பன்னிரு நாமப் பாட்டு அண்ணல் தாள் அணைவிக்குமே. பன்னிப் பன்னிரு நாமப் பாட்டு அண்ணல் தாள் அணைவிக்குமே. பன்னிப் பன்னிரு நாமப் பாட்டு அண்ணல் தாள் அணைவிக்குமே.
கேசவன் நாரணன் மாதவன்.
கேசவன் நாரணன் மாதவன். கேசவன் நாரணன் மாதவன். கேசவன் நாரணன் மாதவன்.
கோவிந்தன் விட்டு மதுசூதன்.
கோவிந்தன் விட்டு மதுசூதன். கோவிந்தன் விட்டு மதுசூதன்.
திரிவிக்கிரமன் வாமனன் ஸ்ரீதரன்.
திரிவிக்கிரமன் வாமனன் சிறீதரன். திருவிக்கிரமன் வாமனன் சிறீதரன். திருவிக்கிரமன் வாமனன் சிறீதரன்.
இருடீகேசன் பத்மநாபன் தாமோதரன்.
இருடிகேசன் பத்மநாபன் தாமோதரன். இருடிகேசன் பத்மநாபன் தாமோதரன். இருடிகேசன் பத்மநாபன் தாமோதரன்.
வண்ண அணைவது.
வண்ண அணைவது வண்ண அணைவது வண்ண அணைவது.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.